அவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்திருப்பச் செயல். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
கேட்ட தாய்.
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி சொல்லுங்க. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி சொல்லுங்க. யாராவது சொல்லுங்க.
ம் என்ன?
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி. இவன் தந்தை, அப்புறம் இவன் தந்தை. ஓடியா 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 சீக்கிரம் ஓடியா சீக்கிரம் ஓடியா
ஐயோ, என்னது அது?
சொல்லுங்க.
மகன் தந்தைக்காற்றும் உதவி இவன் தந்தை கொல் என்னும் எண்ணற்றான் கொல் எனும் சொல்.
பாதி தப்பா சொன்னேன், மீதி தப்பா சொல்ல. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும், ஒன்றிய குழு உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும், உதவி தலைமை ஆசிரியர் இருவருக்கும், இந்த பள்ளியில் பணிபுரிகின்ற ஆசிரியர் பெருமக்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், தூய்மை பணியாளர்களுக்கும், ஓட்டுநர்களுக்கும், இங்கே அமைதியாக அமர்ந்திருக்கிற என்னுடைய உயிரினும் மேலான மாணவ செல்வங்கள் இருபாலாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பிள்ளைகளே, நீங்கள் இந்த பள்ளிக்கு வரும்போது நான் கண்ட காட்சி என் மெய் மெய் அப்படியே மொழிகளால் நான் அசந்து போனேன். நான் கூட எங்கள் டீச்சர்கிட்ட கேட்டேன், என்னம்மா அந்த பிள்ளைகள் வந்து வேலம்மாளில் போகிற மாதிரி இங்கேருந்து நேராக அந்த ரோடு போகிறனையும் ஒரு பையன் தனியாக போகிறான், மீதி பிள்ளைகள்லாம் வரிசையாக போகிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது ஒரு உடற்கல்வி ஆசிரியர் வந்திருக்கிறார்கள், அவர்கள் தான் இந்த